ஜப்பான்ல ஒரு சின்ன பையன் ஜூடோ கத்துக்கணும்னு ஒரு பெரிய ஆர்வம், ஒரு பெரிய ஆசை. ஆனா அவனை எந்த ஒரு ஜூடோ டீச்சரும் தன்னுடைய ஸ்டூடெண்டா சேர்த்துக்கவே இல்லை. கடைசியில அவங்க அப்பா ஜூடோ டீச்சிங்க்கு பெயர் போன ஒரு மாஸ்டர் கிட்ட கொண்டு போய், என் பையனுக்கு உங்களால ஜூடோ சொல்லித்தர முடியுமா அப்படின்னு கேட்டாராம். அவனை பார்த்துட்டு தயக்கத்தோட அவரு சரி நான் இவனை ட்ரெயின் பண்றேன்னு ஒத்துக்கிட்டார். ஏன் அந்த தயக்கம், ஏன் மற்றவர்கள் இவனை ரிஜெக்ட் பண்ணாங்கன்னா, இந்த சின்ன பையனுக்கு இடது கை இல்லை, அவனுக்கு லெஃப்ட் ஹேண்ட் இல்ல, ஒரே கை தான் இருந்தது. ஆனா ஜூடோ மேல அவனுக்கு ஒரு தனியாத பிரியம். இந்த மாஸ்டரும் இதை ஒரு சவாலா எடுத்து அவனுக்கு ஜூடோ சொல்லித்தர ஆரம்பித்தார். ஒரு சில நாட்களுக்கு பின்பு பாத்தீங்கன்னா ஒரே மூவை தான் அவனை மீண்டும் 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 பிராக்டிஸ் பண்ண வச்சாராம். அவன் கேட்டானா, எனக்கு வேற ஏதாவது புதுசா சொல்லித்தாங்க. அவர் சொன்னாரா, இல்ல இதை நீ செய் அப்படின்னு மீண்டும் மீண்டும் அந்த ஒரு மூவை அவன் வந்து பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தான். காம்படிஷன் வந்தது. ஒரு பெரிய லெவல் காம்படிஷன்ல அவனை பங்கேற்கும்படி இவர் தன்னுடைய இன்ஃபுளுன்ஸை யூஸ் பண்ணி கொண்டு போயிட்டார். ஒரு பெரிய ஹையஸ்ட் லெவல் காம்படிஷன். இப்போ இவனோட மோத போகிற அந்த ஆப்பனண்ட்டும் ரொம்ப பெயர் போனவர். எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஜூடோ அந்த விளையாட்டு தொடங்கினது, அந்த ஃபைட் தொடங்கினது. பாருங்க, கொஞ்ச நேரத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சிறுவன் கை இல்லாதவன் வின் பண்ணிட்டான். எல்லாம் ஒரே பாராட்டு மழை. திரும்பி வரும் பொழுது அந்த மாஸ்டரும் ஸ்டூடெண்ட்டும் அந்த கேமை, அந்த ஃபைட்டை வந்து அலசுகிறார்கள், அனலைஸ் பண்றாங்க. அப்போ அந்த மாஸ்டர் சொன்னாரா, நீ ஏன் வின் பண்ணன்னா, இந்த ஒரே மூவை நீ பல ஆயிரம் முறை பிராக்டிஸ் பண்ணதுனால அதுல நீ மாஸ்டர் ஆயிட்ட. அடுத்தது இந்த மூவை வந்து கவுண்டர் பண்ணணும்னா உன்னுடைய இடது கையை பிடிச்சாதான் அவனால உன்னை கீழே வீழ்த்த முடியும். ஆனா உனக்கு இடது கையே இல்லை, அதனாலதான் அவனால உன்னை வந்து தோற்கடிக்க முடியல, நீ அவனை தோற்கடிச்சிட்ட அப்படின்னாராம். பாருங்க, நம்ம வாழ்க்கையில கூட நமக்கு எது இல்லைன்னு நம்ம நினைக்கிறோமோ, நம்முடைய இழப்புகள் இதெல்லாவற்றையும் தேவன் கைகளில கொடுக்கும் பொழுது தேவன் அதை வெற்றிக்கு ஒரு அடித்தளமாய் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் அதை செய்வார். நீங்கள் வாழ்விலே தாழ்ச்சி அடைவதில்லை, வெட்கப்பட்டு போவது இல்லை. கர்த்தர் உங்கள் முகத்தை பிரகாசிக்க பண்ணுவார். தகப்பனே, இதை பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இவர்களுடைய இழப்புகள், தீமையாய் தோன்றுகிற எல்லாவற்றையும் நன்மையாய் மாற்றும். இவர்கள் முகங்களை பிரகாசிக்க பண்ணும். வெட்கத்தையும் அவமானத்தையும் மாற்றும். தலைகளை உயர்த்தும், தலை நிமிர்ந்து நடக்கும்படி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.